வணக்கம் Mangai Textiles. Mangai Textilesல நிறைய ஆஃபர் போட்டுட்டே இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 3 சாரி காம்போ ஆஃபர் தான் பார்க்க போறோம் 1000 ரூபாய்க்கு. ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்டா பார்க்கறது அழகான ஒரு லாவெண்டர் கலருங்க. ரொம்ப அழகான ஒரு யூனிக்கான டிசைன்ஸ் கலர். இதுல பாத்தீங்கன்னா ஒரு குட்டியா ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. லாவெண்டர் கலர்னால இன்னைக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் பிளேனா வரும்போது ரொம்ப ரொம்ப சூப்பருங்க. இந்த ஒரு கலர்ல 3 3 சாரீஸ் இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். 3 சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு கேரளா சாண்டில் கலருங்க. ரொம்ப சூப்பர். இது கொஞ்சம் டார்க்கா இருக்கு. கலர் சூப்பரா இருக்கு மேம். அருமையான சாரி. linen சாரிலாம் இது ஒரு சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா 4991 சாரி. இன்னைக்கு செமையான ஒரு ஆஃபர்ல கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துருங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் 3 சாரி 1000 ரூபாய்க்குல சான்ஸ். ஒவ்வொரு சாரியும் பாத்தீங்கன்னா 500 சாரீஸ் எல்லாமே இன்னைக்கு ஆஃபர் கொடுக்குறோம். பிடிச்சிருக்கவங்க ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. 3 சாரி 1000 ரூபாய். அடுத்த கலர் செம்ம நல்ல ஒரு பிங்க் கலர் மேம். இது வந்து ஒரு என்ன பிங்க், ஒரு தக்காளி பிங்க். ரொம்ப சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு. அருமையான கலர், பியூர் linen சாரி. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். 3 சாரி 1000 ரூபாய். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிறைய சாரீஸ் இருக்கு, பாத்திரலாம். அருமையான grey colour ma'am. My favourite colour grey. சூப்பரோ super sorry, வேற லெவல்ல இருக்கு. கலர் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகு சாரி. செம்மையான ஒரு ஆஃபர்ல கொடுக்குறோம். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் பிடிச்சிருக்குன்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் இப்போ நியூவா வந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஓப்பன் வியூ போட்டு அப்படியே இப்பதான் ஃபர்ஸ்ட் வீடியோவை போடுறோம். பிடிச்சிருக்கவங்க ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. 3 சாரி 1000 ரூபாய். எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்த டிசைன்ஸ் மேம். செம்ம linen ஃபேப்ரிக்ல வந்திருக்கு. இந்த டிசைன்ஸ் பார்டர் பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா பிங்க் கலர்ல வந்திருக்கு. கொடி கொடியான ஒரு ஃபிளவர் பேட்டர்ன். செம்ம கலர் டிசைன், சூப்பரோ சூப்பர். பிளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்டா வந்திருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ், பல்லுல டாசில்ஸ் வந்திருக்கு பாருங்க. பிளவுஸும் செமையா கொடுத்துருக்காங்க. எப்பவுமே கிரே வித் அண்ட் வந்து பிங்க் கலர் வந்து செம்ம செம்ம காம்பினேஷன். இது அருமையான சாரி. இந்த சாரி தான் நான் வேர் பண்ணிருக்கேன் பாருங்க. இதே சாரி தான் linen சாரி. ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க அந்த டிசைன். 3 சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு blue colour ma'am. Blue colour with mustard yellow கலர்ல பார்டர். வேற லெவல்ல இருக்கு சாரி. சூப்பரோ சூப்பர். இந்த ஃபிளவர் பேட்டர்ன் அவ்வளோ அழகா இருக்கு. அது linen சாரில இந்த டிசைன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரேர் தான். ஸோ அழகா இருக்கு பாருங்க. கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வரும்போது ரொம்ப சூப்பர். என்னன்னா இந்த பார்டருக்கே இந்த பிளவுஸ் வந்து பிளேனா வரும்போது ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். 3 சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு ப்ளூ கலர் வித் தக்காளி பிங்க் கலர் பார்டர் மேம். ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த டிசைன்ஸே அவ்வளோ ஒரு யூனிக்கா இருக்கு. வேர் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். பியூர் linen காட்டன் சாரி. சாரியோட பல்லு டிசைன்ஸ் நல்லா பாத்திரலாம். நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ செம்மையா இருக்கு. சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்க. இது வந்து பல்லு டிசைன்ஸ். அப்படியே பார்த்துட்டீங்கன்னா பிளவுஸ் செம. சாரியுமே அவ்வளோ அழகா இருக்கு. பியூர் linen சாரி. 3 சாரி 1000 ரூபாய்.
அழகான pink colour ma'am, pink colour with blue colour border. செமையா இருக்குல்ல? கலரே சூப்பரோ சூப்பர், ரொம்பவுமே அழகா இருக்கு இந்த சாரி. linen சாரியில அழகோ அழகு. சாரீஸ் எல்லாமே ஒவ்வொன்றும் 500 சாரீஸ் செம்மையான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ். பிளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்டா பாருங்க, இந்த மாதிரி கான்ட்ராஸ்டா வந்துருது. பல்லு டிசைன்ஸ், பல்லுவோட டாசில்ஸ் வந்திருக்கு. சாரியுமே ரொம்ப ரொம்ப அழகு, அருமையான சாரி. மூணு சாரி 1000 ரூபாய். அருமையான கலர் மேம், கிளிப்பச்சை colour with orange colour border. எப்பவுமே அந்த கலர் காம்பினேஷன் சூப்பர். இந்த கலர் காம்பினேஷன் ஆரஞ்சு வந்து ரேர் தான் இந்த கலரோட வர்றது. ஆனா ரொம்ப சூப்பரா இருக்கும். பியூர் linen சாரி, அழகான ஒரு கொடி கொடியான ஃபிளவர் பேட்டர்ன் போட்டிருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் டாசில்ஸ் கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன்ஸ்ல எல்லா சாரியுமே ரொம்ப சூப்பருமே மேம். எல்லாமே 500 சாரீஸ், மூணு சாரி 1000 ரூபாயில ஆஃபர் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அழகான lemon yellow colour with and வந்து pink colour ma'am, flower pattern. இந்த சாரி வந்து நமக்கு ஜூட் காட்டன்ல வந்திருந்தது, இப்போ பியூர் linen காட்டன்ல வந்திருக்கு. டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுல கலருமே எல்லாமே நல்லா இருக்கு. பார்டர் எல்லாம் கான்ட்ராஸ்டா வருது. செம்ம செம்ம அழகு, செம்ம சாரிங்க. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டா இருக்கும்போது ரொம்ப சூப்பர். பல்லுல டாசில்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகான இந்த சாரி மூணு சாரி 1000 ரூபாய். சான்ஸே இல்லைங்க மேம், மிஸ் பண்ணிடாதீங்க. linen சாரியில மூணு சாரி 1000 ரூபாயில வாய்ப்பே இல்லை. ரொம்ப அருமையான ஒரு கலர். நம்ம எப்பயுமே ஒரு ஆஃபர் கொடுத்துட்டே இருப்போம். இன்னைக்கு செம்ம கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அருமையான blue with mustard yellow, sorry மாம்பழ எல்லோ கலர், செம கலர் டிசைன்ஸ் கான்ட்ராஸ்ட் அழகா இருக்கு. என்னன்னா பிளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்டா இருக்கும்போது ரொம்ப சூப்பர். பாருங்க பிளவுஸ் அண்ட் வந்து பல்லு, பல்லுவோட டாசில்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான இந்த சாரி மூணு சாரி 1000 ரூபாய். அழகான pink with blue colour flower pattern ma'am, செம்ம அழகு கலர். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் வந்து ப்ளூ கலர்ல வரும்போது ரொம்ப சூப்பர், அருமையான சாரி. நம்ம பிளவுஸ் பார்த்துடலாம் பாருங்க. பிளவுஸ் அண்ட் வந்து பல்லு, பல்லுல உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு டாசில்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகு. மூணு சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு ப்ளூ கலர் செமையா இருக்கு பாருங்க. இந்த ப்ளூ, இந்த ஃபிளவர் வந்து கத்திரிப்பூ கலர்ல ஃபிளவர் வரும்போது ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். பார்டர் வந்து அழகான ஒரு பிங்க் கலர்ல வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப அழகு. linen சாரீஸ் இந்த மாதிரி வந்திருக்கிற சாரியில வேற லெவல்ல இருக்கு. அருமையான இந்த சாரி பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் சூப்பரான ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. மூணு சாரி 1000 ரூபாய். அழகான கலர் பர்பிள் கலர், எல்லாருக்கும் பிடிச்ச பிடிச்ச கலர். அருமையான ஒரு பார்டர் கான்ட்ராஸ்ட் பாத்தீங்கன்னா சீ கிரீன் கலர்ல வந்திருக்கு. ரொம்ப சூப்பர் கலர் ஃபிளவர் பேட்டர்ன்ல அழகா கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில எல்லாமே நமக்கு ஜூட் காட்டன் வந்தது. முன்னாள் வீடியோல பாத்தீங்கன்னா ஜூட் காட்டன்ல வந்திருந்தது. இப்போ பியூர் linen ல வந்திருக்கு. பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ் செமைங்க, நல்லா டார்க் கலர்ல கொடுத்துருக்காங்க பிளவுஸ். அருமையோ அருமை சாரி. சூப்பரான ஆஃபர்ல போயிட்டு இருக்குங்க. ஒவ்வொரு சாரியும் 500 சாரி. இப்போ ஆஃபர்ல மூணு சாரி 1000 ரூபாய்.
அழகா இருக்கு மேம். ஃபிளார் பேட்டர்ன்ல செம்மையா இருக்குல்ல. நல்ல ஒரு dark bottle green colour flower patterns, ரொம்ப சூப்பர். செல்ஃப் டிசைன்ஸ் அழகோ அழகு. பிளவுஸ் பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா ரெட் கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பர். நம்ம சாரி மாத்தி காமிச்சிட்டோம் பாருங்க. சாரியோட ஃபுல் வியூ தான். ஸோ அழகு சாரி. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பர். மூணு சாரி Rs.1000. அழகான colour ma'am, super super colour. நல்ல ஒரு லெமன் எல்லோ கலர்ல பிங்க் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. ஸோ பாருங்க சாரியோட பல்லு டிசைன்ஸ். பல்லு டிசைன்ஸ் பெருசா வீவ் இல்லை, பட் இதுல வந்து ஃபிளவர் வந்து நிறைய வந்த மாதிரி இருக்கு. பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டா பிங்க் கலர். கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பர். ஃபிளவரும் பிங்க் கலர் வர்றதுனால ரொம்ப ரொம்ப அழகுங்க. இந்த சாரி செமையான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். மூணு சாரி Rs.1000. இந்த கலரே பாத்தீங்கன்னா அவ்வளோ யூனிக்கா இருக்கு மேம். இந்த கலர் வந்து பிளாக் இல்ல, பட் இது கிரீனும் இல்ல, நேவி ப்ளூவும் இல்ல, செம்மையான ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. இதுல அதோட ஹைலைட் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஃபிளவர் தான். ஸோ இது வந்து ஒரு இங்க்லேயே ரொம்ப டார்க் இங்க் ப்ளூ வந்தா எப்படி இருக்கும் அப்படி இருக்கு. கலர் சூப்பரோ சூப்பர், ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இந்த ஃபிளவருமே வந்து ரொம்ப பளிச்சுன்னு வர்றதுனால ரொம்ப சூப்பர். எக்ஸ்பிளைனே பண்ண முடியல. சாரி அவ்வளோ அழகு. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் செம்ம பிங்க் கலர்ல வந்திருக்கு. அழகுங்க சாரி. மூணு சாரி Rs.1000. Pure linen saree ma'am. White பேஸ்ல அழகான ஒரு பிங்க் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன். வாவா இருக்கா டிசைன் செம. சாரீஸ் எல்லாமே இந்த டைம் வந்திருக்கிறதால செம்மையா கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன்ஸ், பல்லுல அழகா உங்களுக்கு டாசில்ஸ் வந்திருக்கு. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்லேயே கொடுத்துருக்காங்க. செம்மையான இந்த சாரி சூப்பரான ஆஃபர்ல போயிட்டு இருக்கு மேம். மூணு சாரி Rs.1000. அழகான டார்க் மெரூன் கலர் மேம். நல்ல காப்பி ப்ரௌனா மெரூனா செம்மையா இருக்கு கலர். ஏன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கு. இந்த டிசைன்ல வர கலர் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்டா அழகா இருக்கு. ஃபிளவர் பேட்டர்ன்ல காப்பி ப்ரௌன் தானா மெரூன் கலர் மாதிரி எனக்கு தெரியுதுங்க மேம். உங்களுக்கு கலர் தெரிஞ்சா எனக்கு சொல்லுங்க. ஆனால் கலர் சூப்பர். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் கலர் சூப்பரா இருக்கு. இதெல்லாம் வந்து எல்லாருமே கட்டலாம். நல்ல பிரைட்டா நம்மளை எடுத்து கொடுக்கும். அருமையான linen சாரி. மூணு சாரி Rs.1000. அடுத்த கலர் அழகான பிங்க் கலர் மேம். செமையா இருக்குல்ல. இந்த ஃபிளவர் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர்ல வந்து ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பியூர் linen சாரி. சாரி வேற லெவல்ல இருக்கு. கலருமே ரொம்ப சூப்பர். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸும் சூப்பரா கொடுத்துருக்காங்க. பிங்க்லயே பல்லுல டாசில்ஸ் வந்திருக்கு. சாரி ரொம்ப ரொம்ப சூப்பர். அருமையான ஆஃபர்ல கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு சாரியும் பாத்தீங்கன்னா 499 சாரி. மூணு சாரி காம்போ ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். Rs.1000 மட்டும்தான்.
அருமையான linen சாரியில ஆரஞ்சு கலர் மேம், ஒயிட் பேஸ்ல அழகான ஒரு ஆரஞ்சு கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன். இதுலயே உங்களுக்கு இந்த பார்டர் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. ஒரு என்ன சொல்றது, ஒரு காயின் டிசைன் கொடுத்து ரொம்ப அருமையா இருக்கு மேம். நேர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அருமையான இந்த சாரி சூப்பரான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். சாரியோட பல்லு டிசைன்ஸ், பல்லுல டேசில்ஸ் வந்திருக்கு. இந்த டேசில்ஸ் ரொம்ப டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க மேம், நல்லா இருக்கு. பிளவுஸும் ஆரஞ்சு கலர்ல வரும்போது ரொம்ப ரொம்ப அழகு. மூணு சாரி 1000 ரூபாய். அடுத்த கலர் சூப்பரான ஒரு சீ கிரீன் மேம். ஃபிளார்ல ஒயிட் பேஸ்ல வந்திருக்கு சாரி. ரொம்ப ரொம்ப சூப்பர். இந்த சாரீஸ் எல்லாம் நம்ம வேர் பண்றதுக்கு ரெகுலரா ஆபீஸ் ஒர்க் பண்றீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரா யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். சாரி ரொம்ப சூப்பர், பியூர் linen sorry. உங்களுக்கு ஒரு சாரியை நல்லா வச்சு காட்டுறேன் பாருங்களேன், அவ்வளோ அழகா சாஃப்டா இருக்கு. ஸோ ரெகுலரா வேர் பண்ணிக்கலாம், ஃபாஸ்டா எடுத்து நம்ம உடுத்திட்டு போய்க்கலாம். அருமையான இந்த சாரி எல்லாமே செமையான காம்போ ஆஃபர்ல கொடுக்குற மூணு சாரி 1000 ரூபாய். சாரி எல்லாம் பாத்தீங்கன்னா செம்ம காம்போ ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம் மேம். இந்த லாவெண்டர் கலர் நம்ம கிட்ட நிறையவே பீசஸ் இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா புக் பண்ணிக்கோங்க, ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. நிறைய பீசஸ் இருக்குன்னா லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு, ஓகேங்களா? அதுக்காக தான் லாஸ்டா ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டாவும் உங்களுக்கு இந்த கலர் நான் காட்டுறேன். சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாம உங்க ஃப்ரெண்டுக்கு நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. Thank you.